அருட்பெருஞ்சோதி.
அருளிய அருட்பெரும் ஜோதி.
ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி.
எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென்
எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியென்
அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலைமிசை ஏற்றியென் றனக்கே
ஏறா நிலைமிசை ஏற்றியென்
ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி.
ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி.
ஐயமும் திரிபும் அறுத்து என் உடம்பினுள்
ஐயமும் திரிபும் அறுத்தென் உடம்பினுள்
ஐயமும் நீக்கிய அருட்பெரும் ஜோதி.
ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை
ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென
அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி.
அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி.
சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புற
சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புற
அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும்
சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும்
அத்தகை விளங்கும் அருட்பெரும் ஜோதி.
அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
முந்துறு மைந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும்
முந்தொரு மைந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும்
ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி.
ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய்
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய்
அரிதினும் அரிதாம் அருட்பெரும் ஜோதி.
அரிதினும் அரிதாய் அருட்பெருஞ்சோதி.
காட்சியும் காணா காட்சியும் அது தரும்
காட்சியும் காணா காட்சியும் அது தரும்
ஆட்சியும் ஆகிய அருட்பெரும் ஜோதி.
ஆட்சியும் ஆகிய அருட்பெருஞ்சோதி.
இன்புறு சித்திகள் எல்லாம் புரிகவென்று
இன்புறு சக்திகள் எல்லாம் புரிகவென்று.
அன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி.